வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், சொன்ன மாதிரியே அந்த டங்ஸ்டன் சட்டத்தை ரத்து செஞ்சனி இவருக்காக வெற்றின்னு ஸ்டிக்கர் ஓட்ட போயிட்டு அப்படி ஸ்டாலின். அதான் நான் சொன்னார், இது நாங்கள் பண்ணது. பரந்தூரில் வந்து அந்த விவசாயம் போராடுறாங்க, அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், நான் பண்ணுறாங்களா பார்க்கலாம் அந்த விவசாயிக்கு அப்படின்னு. சரி, இந்த பிரச்சனை இஷ்யூஸ் வேண்டாம் அப்படின்ட்டு தான் இவர் வந்து அதை முடிச்சு கொடுத்தாரு அண்ணாமலை. முடிச்சு கொடுத்தனே இவனுக்கு போடுறானே திமுக ஸ்டாலின் போடுறான், ஸ்டிக்கர் ஒட்டதான் வேறு என்ன. அதனால தான் பரந்தூரில் விவசாயி போராடுறேன், பண்ணி முடிஞ்சால் பண்ணி பாருங்கள், அது ரத்தாக தான் பார்க்குறேன்ட்டு அப்படி. என்ன ஊரை எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஓட்டுறவங்க தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் என்ன சொல்கிறாரு மட்டும் பாருங்கள். என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். இங்குள்ளோர் முகங்களை பார்க்கும்போது நீண்ட நேரம் பேச வேண்டும் என்று ஆசை உள்ளதான். இரு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்னை செல்ல வேண்டும், உங்களை சந்திக்க தேர்தல் வருதுங்கிற. அப்போ தேர்தலுக்காக தான் போயிருக்காங்க. உண்மையை ஒத்துட்டார். ஏன்னா முடிவு செஞ்சு வைங்க, கருணாநிதி உருவாக்கப்பட்டது உங்களுக்கு எப்பவும் பக்கபலம் இருக்குன்னா, கருணாநிதி என்ன பண்ணியிருக்காரு, இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னத்தை கிழிச்சிருக்காங்க திமுகவில், அது வரும்ல. அதான் மத்திய அரசு என்னென்ன கொடுமைகள் செய்யுதுன்னு அப்படிலாம் ஏதோ பில்டப் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரி நீங்களே 2 மாதத்தில் டங்ஸ்டன் சட்டத்தை ரத்து செய்திருக்கிறீர்கள் அப்படின்றாரு. அதாவது டங்ஸ்டன் கொண்டுற போது அது பிட்டெல்லாம் போடும் போது பேசாமல் வாயை திறக்காமல் இருந்துட்டு அவன் பிரச்சனை பெருசாகும் போது இவர் அந்த சட்டசபையில் போட்டு உட்காந்துட்டார். அண்ணாமலை தான் கூட்டத்துக்கு போய் அந்த அவங்களெல்லாம் கூட்டின்னு போய் கேன்சல் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் சொல்லி தான் பண்ணியிருக்கு. பார்த்து இவன் எங்கே போனாங்க திமுக மேலே முடிச்சுன்னு இந்த பக்கம் போகிறார். ட்ரக்ஸ் சத்தானே மக்களை பார்க்க ஏன் முதல்ல போக வேண்டியதுதானே, போகல. இப்போ ஓட்டு கேட்டுன்றது என்ன ஸ்டிக்கர் ஓட்டுறது. பார்த்தீங்கன்னா பெரியார் மண் பெரியார் மண் அது வெறும் மண் தான், ஒன்றும் இல்லை. இப்போது பிராமணன் பேசிகிட்டு இருந்தீங்களே, ஜெயலலிதா அவங்க பிராமணன் அவங்க இருக்கும்போது தான், பிராமண பெண் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்கும்போது தான் 69% இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. அப்போ போய் சமூக வீராங்கனை கொடுத்து இந்த வீரமணி போய் வாழெல்லாம் கொடுத்தாருல, அவரை வணங்கி அம்மா அம்மான்னு அப்போ பட்டம் கொடுத்தேல்ல அப்படின்னு சொல்லி கேட்க. அப்புறம் அந்த தனபால் அப்படிங்கிற அருந்ததி சமுதாயத்தை தான் சபாநாயகராக வச்சு தான் மந்திரியாக வச்சுருந்தார். இவங்க யாராவது வச்சுருக்காங்களா அப்படி திமுகவில் பெரிய சமூக நீதி பேசுகிறாங்க அப்படின்னு? வேங்கை வயலுக்கு அவங்க ஆளுகளையே பண்ணிட்டு அதுக்கு சிபிஐ வரப்போகுது. இப்போ சிபிஐ இனி என்ன தான் சிபிஐ தத்தாலும் எது மூலியமாக வந்துடுவாங்க. அதுக்கும் வந்தாச்சும் அந்த 10 வயசு பொண்ணு இந்த இவங்க நாளைக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் வந்துடுவாங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரி வரிசையாக அனிதாராசன் உட்பட எல்லாத்துக்கும் இப்போது போயிட்டுருக்கு கேசஸ். துரைமுருகன் பகிர்ந்து தனி, துரைமுருகன் தனி போயிட்டுருக்கு. அதனால் ஒரு பக்கம் அதை அடிப்பாங்க, இந்த பக்கம் ஒரு வேளை கூட்டணி ஃபார்ம் ஆனாலும், ஏன்னா இது விட்டாச்சுன்னா ஏடிஎம்கே எங்கே போகும்னு தெரியாது. அதனால் அண்ணாமலைனால பல கலக்கு பல பேருக்கு கலங்கி அடிச்சிருக்கு.
அந்த கலக்கம் தெரியறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். அதில் திமுக காணாம போய் ஒரு வேளை ஐடிஎம்கே எந்திரிக்கிறா, இது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கூட்டணி வேணுன்றது தெரிஞ்சுட்டாங்க எல்லாம். அப்போ கூட்டணி மாறும். இங்கே திமுகவிலும் சில கூட்டணிகள் திருமாவளவன் போனால் என்ன விஜய்கிட்ட போகிறான் இங்கே போகிறான்னு கொஞ்ச நாளாக தெரியும். ஏன்னா அந்த சமிக்கையில் தான் அவங்க பேசுகிறதெல்லாம் டோனெல்லாம் பார்த்தா அப்படித்தான் இருக்குது. அப்புறம் வேங்கை வயல் விவகாரத்தில் கருணாநிதியின் கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சும் அளவுக்கு தமிழக போலீஸின் குற்றப்பத்திரிகை உள்ளதுன்னு Annamalai சொல்லியிருக்காரு. அது மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்புறம் என்னமோ தலைவர்லாம் வந்து உங்கள் பேர் ஒன்று சொல்லேன்னு 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர வைப்பது தான் அனைத்து தலைவர்களுக்கும் ஒருமித்த கருத்து. இன்றைக்கி திமுக நாடக கம்பெனி போல ஆகிவிட்டது. வேங்க விஷயத்தில் கருணாநிதியின் கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சும் அளவுக்கு போலீசாரின் குற்றப்பத்திரிகை உள்ளது. 9000 நாட்களுக்கு பின்னும் யாரும் நம்ப மாட்டாலும் இத்தனை நாட்களாக இல்லாத வீடியோ இப்போ எப்படி வருது? அப்போது சிபிஐ வர்ற ஒன்று எதுக்கு தடுக்கிறீங்க? அது எப்படி வரத்தான் போகுது? அப்போது திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் எதிர்கட்சி எல்லாமே மட்டுமின்றி வேங்கைவயல் மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எதற்காக இந்த கண் துடைப்பு அப்படின்னு கேட்டார். இத்தகைய போலித்தனம் திமுக அரசு தான் தெளிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டார். ஸோ எப்பவுமே அப்படி தான், ஒன்றா இப்படி பேச அப்படி பேச ரெட்டாக பேச்சு பேசும். வேறு யாராவது இது ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியது. இன்னும் சொல்ல போன பாஷையில் யாரா பெற்ற பிள்ளைக்கு அவன் அப்பாங்கிறது விஜயராஜா சொல்கிற மாதிரி. இந்த மாதிரி இதெல்லாம் கூத்தெல்லாம் முடிக்கிறது தான் Annamalai காத்துட்ருக்காரு. விரைவில் அதிகாரப்பூர்வ தலைவரான இந்த அதிரடி ஆட்டங்கள் தொடரும். பல ஊழல்கள் பலவருடைய வெளிச்சத்துக்கு வழி வரும். பார்ப்போம்.